நண்பர்களே பார்த்துக்குங்க, இன்றைக்கி தான் நெல் அடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற அரிசி எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கப்படுதுங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். முதல்ல வயலை அந்த நெல் பயிர்றதுக்கு தகுந்த மாதிரி உழவு ஓட்டணும். அதுக்கப்புறம் தண்ணி எப்பொழுதுமே நின்றுட்டு இருக்கணும் நண்பர்களே. இப்போ பயிர் நடும்போது தண்ணி எப்பொழுதும் நிற்கணும். ஆனால் நெல்லை உருவாக்குறதுங்கிறது அதாவது ஒரு 4 மாதம், குறைஞ்சது 4 மாதம் ஆகும். அதை உருவாக்கி அதை அறுக்கிறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஒரு குழந்தைய எப்படி நம்ம வளர்க்குறோமோ அது மாதிரி பாதுகாத்து வளர்க்குற மாதிரி அவ்வளோ கஷ்டப்படணும். டெய்லியும் வந்து பார்க்கணும். தண்ணி ஓரளவு நின்றுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம அறுக்கிற நேரத்தில் இப்போ பார்த்திங்கன்னா மழை ஒரு 3 நாளாக தொடர்ந்து வந்ததுனால நிறையா கிட்டத்தட்ட ஒரு மூட்டையிலேருந்து 3 மூட்டை வரைக்கும் நெல் கீழே சிந்திருச்சு. வண்டிலாம் இறங்கி அந்த நெல்லை எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். பார்த்துக்குங்க, நம்ம சாப்பிட்ற தினமும் சாப்பிட்ற அரிசி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயிகளால் உருவாக்கப்படுதுங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம விவசாயிங்களுக்கு செய்யணும். இருக்கிறதுலே மிகவும் கஷ்டமான தொழில் எதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்ச வரையில் விவசாயம் மட்டும்தான். விவசாயிகளுக்கு இது நல்லாவே தெரியும். ஏன்னா அறுக்கிறதுலேருந்து மருந்தடிக்கிறதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொன்றுக்கும் விற்கிற வரைக்கும் வியாபாரிகள்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் பல பேருக்கு கூலி கொடுத்தே நம்ம பணமெல்லாம் தீந்துரும். செலவு பண்ண பணம் இல்லாமல் கையில் ஒரு அரை பவுன் ஒரு பவுன் போட்டிருக்க நகையை உரக்கடையில் அடகு வச்சு கூட மருந்து வாங்கி அடிக்கிறோம். அப்பையும் ஒரு 4 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் அது ஒரு குழந்தையாக பார்த்துக்கிட்டு நல்லா விளைஞ்சாதான் அதில் ஓரளவாவது நமக்கு காசு கிடைக்கும். அதுவும் இது மாதிரி நிறைய மழை பெஞ்சாலும் அதே நேரத்தில் வறட்சி அதிகமாக இருந்தாலும் விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம விவசாயிகளுக்கு உதவி செய்வோம். வள்ளுவர் கூட விவசாயிகள் தான் நமக்கு முக்கியமான தொழில், அவங்கள நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, எனக்கே ஓரளவு தான் விவசாயத்தை பற்றி தெரியும். ஏதோ எங்கள் அப்பா அம்மா சொல்கிறத வச்சுக்கிட்டு நான் ஏதோ ஓரளவு ஏதோ அப்பப்போ நான் வந்து உதவி செய்கிறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் நானே வயலில் இறங்கி மருந்தடிப்பேன். அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். நான் தினம் தினம் பார்த்துருக்கேன், இந்த தினமும் சாப்பிட்ற அரிசி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாகுதுங்கிறத நம்ம விவசாயம் தெரியாதவங்க வயலில் இறங்கி உழைச்சி பார்த்தா கண்ணில் ரத்த கண்ணீரே வந்துடும். அந்தளவுக்கு கடினமான வேலை. அதனால் இந்த அரிசியை கொடுத்த இறைவனுக்கும் விவசாயிகளுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். விவசாயிகள் என்றைக்குமே வாழ்ந்தாதான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். எப்படி நாட்டை காக்க இராணுவ வீரர்கள் உயிரை பணையம் வச்சு நம்மளை காப்பாற்றுறாங்களோ, அதுபோல் விவசாயிகள் நம்ம கூட இருந்து உணவளித்து நம்மளை காப்பாற்றுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அனைத்து மக்களுக்கும் இரு கண்கள் போல நாட்டுக்கு வெளியில இருந்து மற்ற பல இடங்களிலிருந்து இராணுவ வீரர்கள் நம்ம உயிரை காப்பாற்றுறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தலை வணங்குறேன். அதே போல் நம்ம கூட இருந்து நம்மளை காப்பாற்று, அதாவது உணவு கொடுத்து காப்பாற்றுற விவசாயிகளுக்கும் நான் தலை வணங்குறேன். இவங்க இரண்டு பேரும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு விவசாயம் ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டின் முதுகெலும்பு விவசாயம்தான். அதுக்கப்புறம்தான் கல்வி, மற்ற அனைத்துமே. நம்ம விவசாயிகளுக்கு தலை வணங்கி அவங்களுக்கு வேண்டியதை செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.